மேலே Vision 9 TV நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள். அப்போ வந்து உங்களுடைய தசாபுத்திகள் என்னென்ன இருக்கும் அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதி சந்திரன் வந்து வாரத்தின் முற்பகுதியில் வந்து ஏழாம் இடத்துல இருக்கும். நல்ல வியாபாரம் சம்பந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதன் வியாழனில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். செவ்வாய் புதன் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக, ஏன்னா சந்திராஷ்டமங்கிற ஒரு விஷயம் நடக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே இருக்கும்போது நிறைய வரவுகள், குடும்பம் சம்பந்தமான விஷயங்களுக்காக நிறைய மெனக்கெடுகள் பண்ணுவீங்க. ஸோ இருந்தாலும் வந்து எட்டாம் அதிபதியுடைய சனியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதியான புதன் வந்து 12லேருந்து ராசியில் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள், நிறைய பிரயாணம் பண்ணுங்கிற எண்ணங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அந்த இதெல்லாம் பண்ணணும், அங்கே போகணும் இங்கே போகணுங்கிற ஒரு விஷயங்கள் நிறைய இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதியான சுக்கிரன் வந்து ராசியிலே இருக்கும்போது அதுவும் சனியுடைய சாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ தாயோட உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேர் வந்து பார்த்தா கொஞ்சம் எமோட்டாக இருப்பீங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. நண்பர்கள் விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஏன்னா எவனோ திட்டுவான் இடிப்பான், கொஞ்சம் பார்த்து போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. குழந்தைகளோட விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளோட ஒரு ஏதாச்சும் வந்து நல்ல பலன்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும் குழந்தைகள். அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. குழந்தையோட படிப்புகளோ ஸோ சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான குரு வந்து 11இல் இருக்கும்போது வேலை நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், போய் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான சனி வந்து 8இல் இருக்கும்போது அது வந்து வக்கரமாக இருக்குங்க. ஸோ அதனால் கணவன் மனைவியினோட தேவையில்லாத ஒரு ஈகோ கிளாஷஸ்லாம் வரும். பட் இருந்தாலும் பெரும் லாபங்கள் வரும். அதில் வந்து எந்த குறைவும் இல்லை. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு சனி வக்கரமாக இருந்ததுன்னு வைங்களேன், இப்போ வந்து ஒரு பெரும் பணம், பெரும் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். மற்றபடி வந்து பார்த்தா ஏழாம் அதிபதி எட்டில் போது கொஞ்சம் சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வரும். அதை மட்டும் தவிர்த்துங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னால. பட் ஆனால் லாபம் இருக்கும்னா நல்ல லாபங்கள், நல்ல சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் திடீர்னு ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகளும் நல்லா இருக்குங்க. எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து 11இல் இருக்கும்போது பிரயாணங்கள் மூலியமாக நல்ல லாபங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள். தந்தை தந்தை சார்ந்த உறவுகளாலும் நல்ல பெரும்பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது.
மற்றபடி 10ஆம் அதிபதி, ஸோ 10ஆம் அதிபதியான செவ்வாய் 11இல் இருக்கும்போது தொழில் நல்ல பெரும் பணம் வருவதற்கான பெரிய வாய்ப்புகள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இந்த வாரம் பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு நல்ல வாரம் தான். ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கணும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்திற்கான நிறைய விஷயங்கள் மெனக்கிறது, குடும்பத்திற்கான ஒரு சில விஷயங்களுக்கான பிளான் பண்ணுறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் எமோட்டாக இருப்பீங்க. ஏன்னா வந்து சூரியன் வந்து சனியோட சாரத்திலும் கொஞ்சம் எமோஷன்ஸு என்ன ஆகிடுமோ எதானோ கொஞ்சம் படப்பட இல்லாமல் பட் இருந்தாலும் எல்லாமே ஆக்கப்பூர்வமாக இருக்கும். ஸோ அதில் வந்து எந்த வித ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் புதனில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த சந்திராஷ்டமங்கிற ஒரு விஷயம் இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக. மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும். கடகலகனமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த மாதிரி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 பெருத்த லாபங்கள் வருவதற்கான ஆன்மீக சம்பந்தமான விஷயம் பெரிய ஒரு ஏன்னா ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய ஏற்படுத்தும். ஸோ நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள், குழந்தைகளால் நல்ல லாபங்கள், குழந்தைகள் விஷயங்கள் நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது நல்ல விஷயந்தாங்க. தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இலிருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து என்னென்னா அப்பாவுக்கும் உங்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அது சனியுடைய சாரத்தில் 8ல் போகும்போது எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு சின்னதாக விரக்தி வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுத்தும். கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்க குரு தசாபுத்தி அந்தரம் குரு வந்து பார்த்தீங்கன்னா 11 பெருத்த லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம், வேலை இல்லாதவர்களுக்கு வேலைக்கு வருவதற்கான வாய்ப்பு, கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்கள் சில பேருக்கு வருங்க. ஸோ யாருக்கெல்லாம் ஜனனகால ஜாதகத்தில் சனி வந்து வக்கரமாக இருக்கோ அவங்களும் பெரும் பணம் பெரும் அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வராத கடன் திடீர் வந்து ஒரு பெரிய பணம் வந்து உங்கள் பாக்கெட்டை நிரப்புவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க. கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து ஒரு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். நிறைய பிரயாணங்கள், புதிய புதிய விஷயங்களை வந்து பிளான் பண்ணுவீங்க. ஸோ எல்லாமே சிறப்பு தான். கடகலகனமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து 3இலிருந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள். பட் இருந்தாலும் செவ்வாய் புதனில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். மற்றபடி கடகலக்கணமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது பெரும் லாபங்கள், பூமிகள், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அது 8ஆம் அதிபதி சனியுடைய சார்லவும் கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை, இறைவனை வந்து மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் பிரார்த்தனை விடவே விடாதீங்க. Tip of the week. So tip of the வீக்கில் மாந்தி. ஸோ மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் வந்து ரொம்ப பயன்படுத்துவாங்க. இங்கே வந்து ஜென்ரலாக வந்து பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னா வந்து மாந்திங்கிறது வந்து எதுக்காக நம்ம அது பண்ணால் பிரசன்னத்தில் வந்து அது மாந்திங்கிறது வந்து ரொம்ப மெயினாக வேலை செய்யும் சார். அது உதாரணத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு திருமண ஜாதகம் பார்க்குறோன்னு வைங்களேன். ஒரு திருமண ஜாதகம் பார்க்கும்போது ஒரு பெண்ணுடைய லக்னத்துலேயோ இல்லை ஒரு மணமகனுடைய ஒரு மாப்பிள்ளையுடைய ஜாதகத்துலேயோ லக்னத்துலேயோ சந்திரன்லேயோ மாந்தி தொடர்பு வந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை தொட மாட்டோம். காரணம் என்னென்னா அது ஒரு இண்டிகேட் பண்ணுது, இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது ஒரு மரணம் ஏற்படுங்கிறத வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து இதை பார்க்கணும் சார். இது வந்து என்னுடைய குருநாதர் திரு GK அவர்கள் வந்து இதை வந்து மெயினாக சொல்லுவார். திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து மாந்தி எங்கே இருக்குன்னு பார்த்துருங்க. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரி கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகும்போது அந்த பொண்ணை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து தான் அதை வந்து இத்தனைக்கும் அந்த பொண்ணு நல்ல செல்வ செழிப்பில் அவ்வளோ அழகாக பாசமாக வளர்த்தார் அவங்க அண்ணன். எத்தனை ஜோசியர், கிட்டத்தட்ட ஒரு 3 ஜோசியர்ட்டெல்லாம் பார்த்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு முகூர்த்தத்தில் தான் கல்யாணம் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து தப்புனே சொல்ல முடியாது. பட் அந்த கணவன் வந்து ஒரு 6 மாதத்துலேயே இறந்துடுறாரு. ஸோ இறந்தபோது அப்போ வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு எங்கள் குருநாதர்கிட்ட வராங்க. ஸோ குருநாதர்கிட்ட வந்துட்டு பார்க்கும்போது பார்த்தா அதில் வந்து மாந்தி வந்து வருது. ஸோ எப்படிங்க இது இது பண்ணாங்க அப்படின்னும் போது, இல்லைங்க அவர் வந்து இத்தனாம் தேதி நான் போய் பார்த்தேன், பார்க்கும்போது இப்படி இருக்கணும் போது அது போடும்போதே வந்து கரெக்டாக லக்னத்தில் வந்து மணமகனோட லக்னத்தில் வந்து லக்னம் சந்திரன் நடுவில் வந்து மாந்தி வந்து உட்காருதுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கோச்சாரத்தில் வந்து அந்த மாதிரி மாந்தி வருதுன்னா அது என்ன இண்டிகேட் பண்ணுன்னா ஒரு மரணம் நிகழும், இந்த திருமணத்தில் வந்து யாரோ ஒருத்தர் செத்துருவாங்கிறத வந்து அந்த மாந்தி வந்து சொல்லும். அது வந்து அந்த பொருத்தம் பார்க்கும்போது அது இருந்துன்னா உடனே அந்த ஜாதகத்தை வந்து நம்ம தூக்கி போடணும், அதை தொடவே கூடாது. ஏன்னா அந்த மாந்திங்கிறது வந்து கரெக்டாக சொல்லுங்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பிரசன்னத்தில் வந்து ஒரு ஆள் காணாமல் போயிட்டார்னு வச்சுக்கோமே, அப்போ வந்து நம்ம பிரசன்னம் போடுவோம். ஸோ பிரசன்னம் போடும்போது அந்த சோழியோ இல்லை அவங்க அந்த டைமில் வந்து நம்ம கணிக்கும்போது லக்னம் சந்திரனுக்கு நடுவில் மாந்தி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து இறந்துட்டாருன்னு நம்ம அடிச்சே சொல்லிடலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அந்த மாந்திங்கிறது வந்து ரொம்ப மெயினாக இருக்கும். அதே மாதிரி ஜாதகத்தில், ஸோ ஜாதகத்தில் வந்து இப்போ ஒரு தனியாக இருக்கிற இடத்துல மாந்தி இருக்கிறது வந்து பெருசாக எஃபெக்ட் பண்ணாது. ஏன் எஃபெக்ட் பண்ணாதுன்னா அது ஒன்றும் பெரிய தொடர்புகள் இருக்காதுன்னு வச்சுக்கோமே. ஆனால் லக்னத்தில் மாந்தி இருக்கும்போது ஏதாச்சும் வந்து பூர்வீக கர்மா, பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும். அதாவது இறந்து போன ஒரு ஆத்மாவுடைய தொடர்பு அவங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால அப்போ அப்படி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணால் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. தர்ப்பணங்கள், ஸோ தர்ப்பணங்கள் கொடுக்கலாம். அமாவாசை அன்னைக்கு வந்து அவங்க இப்போ ஒரு பையன் வந்து லக்னத்தில் மாந்தி இருக்கணும், அவங்க அப்பா வந்து திதி கொடுக்கலாம். இல்லை யாருமே இல்லை எனக்கு லக்னத்தில் மாந்தி இருக்குது, அப்பா அம்மா யாரும் இவர் திதி கொடுக்கணும். அமாவாசை அம்மா திதி கொடுத்தா ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த கர்மா வந்து நம்மளை விட்டு போயிடும். ஸோ அதுதான் பிரேத சாபம்னு சொல்லுவோம். ஸோ பிரேதம் சம்மந்தமான விஷயங்கள், இறப்பு சம்பந்தமான விஷயங்களை மாந்தி ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதில் வந்து மேஜராக எங்கே பாதிப்பு வரும் அப்படின்னும்போது அடுத்த கட்டத்தில் பார்க்கும்போது மாந்திங்கிறது வந்து ஜனனகால ஜாதகத்தில் வந்து 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதியோடைய எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிரகத்தோட மாந்தி வந்து தொடர்பு தான் கண்டிப்பாக வந்து அது நில தோஷங்களை கொடுப்போம். நான்காம் அதிபதியோட மாந்தி தொடர்பு வித் ஆறுனா ஏதோ பகை உணர்ச்சியோட சொத்து சம்பந்தமான விஷயங்களை எவனையோ போட்டு தள்ளியிருக்காங்கன்றதை வந்து தெளிவாக சொல்லிடலாம். ஸோ அது ஒன்று இருக்குது. ஐந்தில் வந்து மாந்தி வந்து ஐந்தாம் அதிபதியோட அந்த மாந்தி தொடர்பு இருந்தால் பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை சம்பந்தமான விஷயங்களை ஏதோ ஒன்று பண்ணி தொலைச்சிருக்காங்க, ஏதோ மூதாதையர் தாத்தா ஓ யாரோ ஒருத்தவங்க விளையாடியிருக்காங்க, ஸோ கர்ப்பகலை பண்ணியிருக்காருங்க, அதனால் ஒரு மர்டர் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக எடுக்க முடியும். ஸோ ஆறாம் அதிபதி வந்து விட மாந்தி இருக்குன்னா சத்ரு, அதாவது ஏதாச்சும் வந்து பெரிய ஒரு பகை உணர்ச்சியோடு வந்து ஒருத்தனை போட்டு தள்ளிடுவாங்க. ஸோ அது வந்து ஆறாம் அதிபதி மாந்தி இருக்குன்னா கண்டிப்பாக அது பழி தீர்த்ததுக்காக உட்காந்துருக்குங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லலாம். அந்த வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள், வேலையாள் சம்மந்தமான விஷயங்களை நமக்கு ப்ராப்ளம் வரப்போகுதுங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லலாம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அது மட்டும் இல்லாமல் ஆறாம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி வந்துச்சுங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவன் தான் செய்வினையில் மாட்டுறது. இந்த ஆறாம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி மூணு மாட்டிக்கிச்சுன்னா அவன் வந்து ஏதோ செய்வனை பண்ணி ஒருத்தன் தூக்கிட்டாங்க, அந்த செய்வனை பண்ண அந்த ஆன்மா வந்து இவனை போட்டு தள்ள போதுங்கிறது வந்து ஒரு கன்ஃபார்மான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சப்ஜெக்ட் தான். ஸோ அஷ்டமாதிபதியோட மாந்தி வரதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தசாபுத்தி ஆந்திரங்கள்லாம் வந்து இதெல்லாம் வந்து மாந்தி நான் சொன்ன தொடர்புகள் எல்லாம் எப்போ எஃபெக்ட் பண்ணோன்னா அந்த தசா புத்தி காலங்களில் தான் எஃபெக்ட் பண்ணும். எப்போதும் எஃபெக்ட் பண்ணாது, பார்த்தோன்னா பயந்துடாதீங்க. ஸோ தசா புத்தி காலங்களும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். இது வந்து தீர்வதற்கான ஒரே வழி அமாவாசை அமாவாசை வந்து திதி கொடுத்துருவாங்க. ஏன் திதி கொடுக்குறோம் அப்படின்போது அந்த ஆன்மா வந்து நீங்கள் வந்து அதை வந்து கன்வின்ஸ் பண்ணுறீங்க. எப்பா ஏதோ எங்கள் தாத்தா முப்பாட்டன் எவ்வளோ சொல்லிட்டான்ல, நானே முற்பிறவியில் ஏதோ தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சிட்டு இந்த ஆத்மா போயிருன்னு சொல்லிட்டு நம்ம திதி கொடுத்துட்டே வருவோம். அந்த திதியில் வந்து பார்த்திங்கன்னா சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணம் இருக்குங்க. ஸோ அந்த கர்ணம் வந்து உட்காரும் அமாவாசையில். ஸோ அது உட்காரும்போது நீங்கள் கொடுக்குற திதி வந்து டப்புன்னு ஒர்க் அவுட் ஆகிடும். அந்த இதுலேருந்து நம்ம வெளியில் வரலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து இதுக்கு இன்னொரு இது என்னென்னா நல்லா அன்னதானம் பண்ணணும். ஸோ அமாவாசை அன்றைக்கி நல்லா அன்னதானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாந்தி தோஷங்கள், மாந்தி சம்பந்தமான விஷயங்கள் விடுபடலாம். ஒரு பெரிய சப்ஜெக்ட், இதை பற்றி நான் வீடியோ பண்ணால் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து பேசலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா. மெயினாக பொருத்தம் பார்க்கும்போது கோச்சாரத்தில் மாந்தி தொடர்பு இருந்ததுன்னா அந்த ஜாதகத்தை ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் வந்து கேரளாவில் நீங்கள் வந்து மாந்தி இல்லாத ஜாதகத்தை ஜோதிடர்கள் தொடவே மாட்டாங்கன்னா பார்த்துக்கணும். ஸோ அந்த அளவு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ அது ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும்ங்கிறத தான் இதை சொன்னோம். கண்டிப்பாக அதை மைண்டில் வச்சுங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.